Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, வீரம் விளைந்த நம் தமிழ் மண்ணில் பிறந்து நாட்டின் விடுதலைக்காக தங்கள் உயிரையும் தியாகம் செய்த மாமனிதர்களில் இவரும் ஒருவர். இவரை வந்து தீரன் சின்னமலைன்னு சொல்லுவாங்க, தீர்த்தகிரி கவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, தீர்த்தகிரி சக்கரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்களை சொல்லுவாங்க இவரை. எல்லாருக்குமே டக்குன்னு தெரியும்னா தீரன் சின்னமலைன்னா டக்குன்னு தெரியும். வெள்ளையர்கள் வெள்ளையர்களுக்கு எதிராக தனது இறுதி மூச்சு வரை அடிப்பணையாமல் அவர்களை எதிர்த்து போரிட்ட வீர போரிட்டு வீர மரணமடைந்தார்னு சொல்லலாம். பல்வேறு போர்க்கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவர். தைரியமும் விவேகமும் கலந்த போர் முறைகளை தனது படைகளுக்கு கற்றுக் கொடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய கம்பெனியை அடியோடு ஒழிக்க எண்ணியவர். ஆங்கிலேயரிடம் அடிமைப்படர்ந்து கிடந்த இந்தியாவை மீட்டெடுக்க மைசூர் மன்னர் திப்பு சுல்தானுடன் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர். கொங்கு மண்ணில் தோன்றி வீரத்துக்கு அடையாளமாக தான் மறைந்தாலும் தனது புகழ் எப்பொழுதும் அழியாமல் நிலை நிலைத்திருக்குமாறு செய்த தீரன் சின்னமலை அவர்களை பற்றி நம்ம SattaMedai YouTube சேனலில் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை அவர்கள் எந்த ஊர்ல பிறந்திருக்கிறாருன்னு பார்க்கலாம். இவர் வந்து தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு அருகே உள்ள மேலப்பாளையம் என்னும் ஊரில் தான் பிறந்திருக்கிறாரு. இவருடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க, பழைய கோட்டை மன்றாடியார் பட்டம் அப்படிங்கிற ஒரு இந்த பட்டம் இந்த இவர் குடும்பத்துக்கு உண்டு. இவருடைய அப்பா பேர் பார்த்தீங்கன்னா ரத்னசுவாமி கவுண்டர், அம்மா பேரு பெரியாத்தா. இந்த தம்பதியினருக்கு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்கிறாரு. தீரன் சின்னமலை அவர்களுக்கு பெற்றோரிட்ட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி கவுண்டர் அப்படின்றது தான் அவருடைய அவருடைய பெற்றோரிட்ட பெயர். தீரன் சின்னமலை அவர்கள் தனது இளம் வயதிலேயே பார்த்தீங்கன்னா போர்க்கலைகளான சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறைகளையும் கற்று அவர் மட்டும் கற்றுக்கொள்ளாம தன்னோட நண்பர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காரு. அதாவது அவர் நண்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குணால நாடாரா இருக்கட்டும், இல்லைன்னா கருப்ப சேர்வையா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துருக்காரு. பெரிய ஒரு பெரிய படையே திரட்டி வச்சிருக்காரு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா. அவரது தலைமையில் இளம் வயதிலேயே ஒரு படையை திரட்டினார். அது மட்டும் இல்லாமல் கொங்கு பகுதியில் குடும்பம் மற்றும் நில பிரச்சனைகளுக்கெல்லாம் தலைவர் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறார். தீர்வு தீர்வு வழங்குதல் போன்ற செயல்களையும் செய்திருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர் ஏன் இந்த பேர் வந்துச்சு தீரன் சின்னமலை, அவங்க அம்மா அப்பா பேர் வச்சது வந்து தீர்த்தகிரி கவுண்டர் தானே அப்படின்னு பார்க்கும்போது, தீர்த்தகிரி கவுண்டர் அவர்களின் பிறப்பிடமான கொங்கு நாடு மைசூர் மன்னர் அவர்களின் ஆட்சியில் இருந்தது. திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டு வந்தது. அது மாதிரி எப்பயுமே இந்த அண்டை நாடான சங்ககிரி வழியாக தான் மைசூருக்கு இந்த வரி பணம்லாம் அரசு எடுத்துட்டு போவாங்களாம். ஒரு நாள் இதே மாதிரி தன் நண்பர்களுக்கு நண்பர்களுடன் வேட்டைக்கு சென்ற தீர்த்தகிரி திவான் வசூலிக்கப்பட்ட வரிப்பணத்தோடு மைசூருக்கு திரும்பி கொண்டிருந்த போது அவ்வரிப்பணத்தை பிடுங்கி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிறார். எல்லாருக்கும் உங்களுக்கு என்ன வரி பணம் சொல்லி வாங்கி பிடுங்கி கொடுத்துருக்கிறார், விநியோகம் செய்திருக்கிறார். இதை தடுக்க முயன்ற முகமது அலி கேட்டபோது சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் உள்ள ஒரு சின்னமலை பறித்ததாக போய் மைசூர் மன்னர் ஹைதர் அலியிடம் போய் சொல்லு அப்படின்னு கலாய்ச்சி அமைச்சுக்கிறார். அந்த சின்னமலை தான் புடிங்கிருக்காங்க. அதன் பிறகே அவர் தீரன் சின்னமலை என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். அவ அவமதிப்புக்குள்ளான திவான் சின்னமலைக்கு தக்க பாடம் கற்பிக்க ஒரு படையை அனுப்பினார். அதனை எதிர்த்து தீரன் சின்னமலையின் படையும் போரிட்டன. இரு படைகளும் ஆற்ற நெய்யால் ஆற்றங்கரையில் மோதின. இதில் சின்னமலையை வெற்றி பெற்றார். ஆட்சி ஓட விட்டுறார் எல்லாரையும். இப்போ இப்போ என்னாச்சுன்னா தீரன் சின்னமலையும் திப்பு சுல்தானும் கூட்டணி சேர்றாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அழிக்கலாம் ஆங்கிலேயரன். தீரன் சின்னமலை அவர்கள் வளர வளர நாட்டில் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் தொடர்ந்து வளர்ந்தது. இதில் சிறிதும் விருப்பமில்லாத சின்னமலை ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்த்தார். அந்த சமயத்தில் தான் டிசம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மைசூர் மன்னர் மரணமடைந்ததால் அவருடைய மகனான திப்பு சுல்தான் அவர்கள் ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்றார். திப்பு சுல்தானும் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்க எண்ணினார். இப்ப என்ன ஆகி போச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்றாங்க. இதுவே தீரன் சின்னமலைக்கும் பெரும் சாதகமாக அமைந்தது. ஆகவே தீரன் சின்னமலை அவர்கள் தனது நண்பர்களோடு ஒரு பெரும் படையை திரட்டி மைசூர் மன்னர் திப்பு சுல்தானுடன் சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட முற்பட்டார். ஏற்கனவே திப்புவின் தந்தை ஒரு முறை எதிர்க்க நேரிட்ட போதில், ஆனாலும் என்னதான் இருந்தாலும் வீரத்தையும் தீரத்தையும் பற்றி தெரிந்த திப்பு சுல்தான் அதை கண்டுக்கல. அவர் சரி கூட்டணி அமைத்தார். அவர்களின் கூட்டணி ஸ்ரீரங்கப்பட்டினம், மலவள்ளி மற்றும் சித்தேஸ்வரம் போன்ற இடங்களில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த மூன்று மைசூர் போர்களிலும் ஆங்கிலேயரின் படைகளை மாபெரும் சேத சேதத்தை விளைவித்து பெரு வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் நான்காம் மைசூர் போர் தொடர்ந்திருக்கு. மூன்று முறை நடந்த மைசூர் போர்களிலும் திப்பு சுல்தான் தீரன் சின்னமலை கூட்டணி வெற்றி அடைந்ததை கண்ட கோபமடைந்த ஆங்கிலேயர்கள் பலவிதமான புதிய போர் முறைகளை கையாள திட்டம் வகுத்தனர். இதன் காரணமாக திப்பு சுல்தான் மாவீரன் நெப்போலியனிடம் நான்காம் மைசூர் போரின் போது தங்களுடைய தங்களுக்கு உதவி புரிய கோரி தூது அனுப்பினார். அதாவது மா மாவீரன் நெப்பு நெப்போலியன் கிட்ட தூது அனுப்பிச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க நிறைய நிறைய வெப்பன்ஸ் எத்தனை வராங்க, நம்மளுக்கு போற புரியதுக்கு அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் இல்லை, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி தூது அனுப்பியிருக்காங்க. பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட தீரன் சின்னமலை கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களோடு திப்புவுடன் இணைந்து துணிச்சலுடன் வீரத்துடன் அயராது போரிட்டனர். துரதிருஷ்டவசமாக கன்னட நாட்டின் போர்வாள் என அழைக்கப்படும் மைசூர் மன்னர் திப்பு சுல்தான் அவர்கள் நான்காம் மைசூர் மைசூர் போரில் மே மாதம் நாலாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்தார். திப்பு சுல்தான் சாப்டர் இதோட முடிஞ்சது. திப்பு சுல்தான் அவர்களின் இறப்புக்கு பிறகு கொங்கு நாட்டில் ஒரு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவர்கள் அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போராடினார். எனவே அவ்விடம் ஓடா நிலை என்று அழைக்கப்படுகிறது இன்றளவிற்கும். திப்பு சுல்தானின் மரணத்திற்கு பழி தீர்க்கும் விதமாக தீரன் சின்னமலைக்கு சொந்தமான சிவன்மலை பட்டாளிக்காட்டில் அவரது வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்து பிரெஞ்சுக்காரர்களின் உதவியுடன் பீரங்கிகள் போன்ற நவீன போராயுதங்களையும் தயாரித்தார். பின்பு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தீரன் சின்னமலை தனது படைகளை தனது படைகளை பெருக்கும் விதமாக திப்பு சுல்தானிடம் பணியாற்றிய சிறந்த போர் வீரரான அப்பாச்சி மற்றும் துண்டாச்சிவா போன்றவர்களின் தனது படைகள் சேர்த்ததோடு மட்டுமில்லாமல் தன்னை ஒரு பாளையக்காரராக அறிவித்து அருகிலுள்ள பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டும் முயற்சியில் ஈடுபடுகிறார். ஜூன் மாதம் மூணாம் தேதி ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டில் கர்னல் கே கிளிஸ்டரின் கம்பெனியின் அஞ்சாம் படைப்பிரிவை தரைமட்டமாக்கிய எண்ணிய அவர் கோவை கோட்டையை தகர்க்க திட்டமிட்டார். சரியான தகவல் பரிமாற்றங்கள் இல்லாத ஒரே காரணத்தால் கோவை புரட்சி தோல்வியில் சந்திச்சிருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு பிரெஞ்சுக்காரரான கர்னல் மாக்ஸ்வெல் தலைமையில் ஆங்கிலேயர்களை பவானியில் உள்ள காவேரி கரையில் எதிர்த்த அவர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றி வெற்றியை தொடர்ந்தார் போல ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டில் சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே நடந்த போரில் சிலம் சிலம்பமாடி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில படையை தவிடுபடியாக்கியுள்ளார். தீரன் சின்னமலை அவர்கள் அஹ், அரச்சலூரில் உள்ள கர்னல் ஹரிஸின் ஆங்கில படையை கையெறி குண்டுகள் வீசி தரைமட்டமாக்கினார். ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு ஆங்கிலேயரால் இவங்களை அடக்கவே முடியல. பிரெஞ்சுக்காரங்க வேற சப்போர்ட், எப்படின்னா அவர் அழிக்கணுமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அவருடைய இறுதி வாழ்க்கை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க தீரன் சின்னமலைக்கு. ஆங்கிலேயர் பலரையும் தோல்வியடைய செய்து அவர்களின் தலைகுனிவிற்கு காரணமாக அமைந்த தீரன் சின்னமலையை சூழ்ச்சியால் தீர்த்து கட்ட முடியாது, சூழ்ச்சியால் தான் தீர்த்து கட்டணும், வீரத்தால் தீர்த்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய சமையல்காரன் நல்லப்பனை ஆசை வார்த்தை கூறி அந்த மாவீரனையும் அவருடைய சகோதரர்களையும் நண்பர்கள் குணாளன் நாடார் மற்றும் கருப்பு சேர்வை அஹ், எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா கைது செய்றாங்க. அவர்களை சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்று சிறை வைத்தனர். ஆங்கிலேயரின் ஆட்சியை ஏற்க வ- வற்புறுத்தப்பட்ட போது அவர்கள் இதற்கு இணங்க மறுத்துவிட்டனர். அவங்க அவங்களோட ஆட்சிக்கு நாங்கள் இங்கே தான் இருப்போம், நீங்க நீங்க ச- இது மாதிரி சண்டை போடக்கூடாது அப்படின்னு இல்லை எங்களுக்கு இந்தியா விடுதலை அடையணும்னு சொல்லி இவங்க பயங்கரமா பேசியிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சாம் அன்- தேதி அன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் தீரன் சின்னமலையும் அவரது சகோதரர்களும் நண்பர்களும் தூக்கிலிடப்பட்டனர். தம்பிகளுடன் தீரன் சின்னமலையும் அஹ், நண்பர்களும் எல்லாருமே வீரமடைந்தனர் வீரமரணம் மரணமடைந்தனர். அவர் இன்றளவும் பேசப்படுகிறார் என்றால் அவர் விதைத்த விதை வழி வந்தவர்கள் பெற்ற வெற்றியாகும். தீர தீரன் சின்னமலை அவர்களின் வீரதீர செயலுக்கு போற்றும் விதமாக நமது கவர்மெண்ட் என்ன பண்ணிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலையின் உருவச்சிலை தமிழக அரசால் சென்னையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஓடா நிலையில் சின்னமலை என்ற அவர்களின் நினைவு மண்டபம் ஒன்று உள்ளது. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தீரன் சின்னமலை மாளிகை என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்திய அரசின் தபால் தந்தி மற்றும் அஹ், தகவல் தொடர்- தொ- தொடர்புத்துறை ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் தீரன் சின்னமலை சின்னமலை அவர்களின் நினைவு அஞ்சலை தலையை வெளியிட்டுள்ளது. அவரால் இது வாட்ச பண்ணிக்கிறாங்களே கவர்மெண்ட்டு. இவ்வளோ இவ்வளோ பெரிய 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 விஷயங்கள் நம்ம பார்க்க பார்க்கணும் பாருங்க. இந்த மாதிரி வீரர்கள்லாம் இருந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஈரோடு கொங்கு கொங்கு மாவட்டத்தில் இருந்திருக்காங்கன்னா அது நம்மளுக்கு எவ்வளோ பெருமைன்னு பாருங்க. இந்த மாதிரி கதைகளை இந்த மாதிரி ஆங்கிலேயர்கள் எப்படி எதிர்த்து நம்மளை ஆட்சியில் வச்சிருந்தாங்க, அவங்களை எதிர்த்து எவ்வளோ வீர வீரர்கள் போராடினாங்கிறதெல்லாம் இளைய தலைமுறைக்கு கட்டாயம் சொல்லிக் கொடுங்க. நம்ம சொன்னாதான் அவங்களுக்குலாம் யார் தீரன் சின்னமலைலாம் தெரியும். அப்படியே போக போக கூகுளே எடுத்துருவாங்க, யாருக்கும் ஒன்றும் தெரியாமல் போயிடும். அதாவது தயவு செய்து இந்த மாதிரி கதைகள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கிறதுக்காக தான் நம்ம தீரன் சின்னமலையோட வாழ்க்கை வரலாறை பற்றி பார்த்திருக்கோம். இவ்வளவுதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும் புத்தகத்தில் படித்தும் பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.